Thulam rasi. துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக குருபலம் இருக்குது. இப்போ குரு உங்களை பார்த்துட்டு இருக்கார். கண்டிப்பாக இந்த பதினஞ்சு எட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் தேதி வரைக்கும், அதுக்கடுத்து குரு அதிசாரத்துல வரப்போறார். அப்போ உங்க ராசிக்கு ஏற்கனவே ஏழு எட்டு ஒன்பதுல இருக்க உங்க ராசிக்கு வந்து அஞ்சு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறாரு, ராசிக்கு ஒன்பதுல இருக்காரு. இனி அடுத்து எங்க போறாரு? கடகத்துக்கு அதிசாரம் ஆறாரு. அப்ப கடகத்துக்கு அதிசாரம் வரும்போது துலாம் ராசி ராசிநாதன் உங்களுக்கு நல்லா இருக்கார் இந்த மாசத்துல. சுக்கிர பயிற்சி, சுக்கிரனுடைய யோகாதிபதி, சுக்கிரனுடைய நன்மை தீமைகள், சுக்கிரனுடைய நல்ல அட்வான்டேஜ் எல்லாமே இந்த காலகட்டத்துல இந்த அந்த இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூறியவர் புதன். உங்க ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூறியவரும் சூரிய புதன் ஆதித்யோட இருக்கார். ராசிநாதன் நல்லா இருக்காரு. உங்க ராசிக்கு சனி ஆறுல இருக்கார். ஆறில் மந்தன் இருந்தால் அரச யோக வாழ்க்கை. அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு வரப்பிரசாதமாகத்தான் அமையும் இந்த மாசம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிளஸ்ல சொல்லணும்னா உங்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்டது, ஜவுளி சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, விவசாயம், ஆடிப்பட்டம் தேடி விதை, விவசாயத்தினுடைய உயிர் நாடியே தட்சணாயத்துல வரக்கூடிய ஆடி மாதம். விவசாயத்தினுடைய பெரும் மூச்சு தட்சணாயத்துல வரக்கூடிய ஆடி மாதம். அப்ப ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக பதினாறாம் தேதியில இருந்து இந்த ஒண்ணு ஆடி பதினாறு ஒண்ணு எட்டு ஆகஸ்ட் பதினாறு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு மாசத்துக்கு நிச்சயமாக உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த மாதமாக இருக்கும். பதினஞ்சு வரையும் கவனமாக இருக்கும். பத்து எட்டு குரு சங் குரு பார்வை குறைய ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாக என்ன செய்யணும்? துலாம் வெளிநாடு போகணுமா, வெளி மாநிலம் போகணுமா, வெளி வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணுமா, வீட்டுல கேட்கணுமா, அப்பா அம்மாட்ட கேட்கணுமா, துணைவியார்ட்ட கேட்கணுமா, குழந்தைகள் பெரியவங்க இருந்தா கேட்கணுமா, உடல் ரீதியா பாதிப்புகள், இது எல்லாம் கேட்டு ஒரு வரம்புக்குள்ள வந்து நிச்சயமாக இந்த மாசத்துல ஒரு நன்மையும் தீமையும் கலந்த மாசமாக அமையும். உடல் ரீதியா காப்பாது, உணர்வு ரீதியா பாதிப்பு, நண்பர்களை பாதிப்பு, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறது, சண்டை போடுறது, போலீஸ் கேஸ் ஆகுறது எல்லாம் அந்த பதினஞ்சு தேதிக்கு அடுத்து வரக்கூடியது. பதினஞ்சு அந்த குரு பலம் போகுது, குரு குரு பலம் போயிருது. குரு பலம் போயிருச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? குரு பார்த்தால் தான் கோடி. அதனால இதுவரையும் என்ன செஞ்சாலும் கண்டிப்பா உங்களுக்கு வேற எந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஜனதசாதத்தை பார்த்துக்கணும். ஜனதசாதத்தை பார்த்துக்கிட்டு என்ன தசாபதிங்கிறத பார்த்து கணக்கீடு செய்து கொண்டு கோச்சார பலனை பார்க்கணும். ஏன்னா சனியினுடைய உச்ச வீடு, சனியுடைய உச்ச வீடு மட்டும் அங்கே வந்து கொஞ்சம் யூனிவர்சிட்டியாக தான் நடக்கும், யூனிவர்சிட்டியாக தான் நடக்கும். சனி மூணாம் பறவை கூட பார்க்குறாரு, மூணாம் பறவை சுக்கிரன் பார்க்குற, பார்த்து என்ன யூஸ் இல்லை, பார்த்து யூஸ் இல்லை, பார்த்து யூஸ் இல்லை. குருபலம் நன்றாக இருக்கும், தசாபுத்தி சூப்பரா இருக்கும், தொழில் ரீதியா நன்றா இருக்கும். முழுக்க முழுக்க விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு எடுத்துட்டா துணைவி, நிர்வாகம், கவனம், போக்குவரத்து, இதில் தேவையற்ற செலவு, தேவையற்ற வீண் செலவு, இதெல்லாம் வச்சு கவனமாக பார்த்துக்கிட்டா இந்த மாசத்தை நம்ம அப்படியே கொண்டு வந்துடலாம். இந்த மாசத்தை நிச்சயமாக நம்ம அப்படியே கொண்டு வந்துடலாம்.